இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யம் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய draw number, last week draw number பார்த்தீங்கன்னா அறுநூற்றி, இப்போ அடிக்கிற ட்ரா நம்பர் அறுநூற்றி முப்பத்தி எட்டு, சரிங்களா? லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஏழு முந்நூற்றி அறுபத்தி மூணு. இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ச பம்பர் குழுக்கள் அடிச்சிருந்தாங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு டெய்லி ரெண்டு ரெகுலராக ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம சிங்கிள் போர்டில் நம்ம வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏ போர்டு பாஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஒன்று சிக்ஸ் டி நம்பர் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஆறு ஆறு ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். உள்ளார பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஆறு மூணு ஒரு நம்பர் தான் மாறி இருக்கும், சரிங்களா? இங்கே ஒரு நம்பர் மாறி இருக்கும் உங்களுக்கு, இங்கே ஒரு நம்பர் மாறி இருக்கும். இதை தான் நான் வந்து தெளிவாக நான் உங்களுக்கு சொன்னேன். நான் ஒரு சிக்ஸ் டி கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு அஞ்சுன்னு வந்திருந்தது, இங்கே வந்து ஆறு மூணு மூணு வந்தது, பவர் ஆறு மூணு மூணு வந்திருந்தது, சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்பர் அமையும். ஒரு சில நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும், அதை இது பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மேலே வந்து நம்ம ஒன்பதாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். எல்லாத்துலேயும் doubles double three double four match பண்ணியிருந்தோம். நம்ம இங்கே ஒரு டபுள் ஃபைவ் மேட்ச் பண்ணியிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் இதே நம்பர் தான் மூணு நம்பர் எடுத்து கொடுத்தேன், சரிங்களா? என்னென்ன நம்பர் நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னா, ஸோ அஞ்சு அஞ்சு ஒன்று, சரிங்களா? அஞ்சு அஞ்சு ஒன்று, அஞ்சு அஞ்சு நாலு, அஞ்சு அஞ்சு ஒன்பதுன்னு எடுத்து கொடுத்தேன். ஆல் போர்டில் அஞ்சு அஞ்சு அப்படின்றத நான் போட்டிருந்தேன் நான், சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர்லேயும் இதை மென்ஷன் பண்ணியிருந்தேன் நான் ஃபுல்லாக. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் ஏபிசி வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? நான் வின்னிங் வீடியோ போட்டிருப்பேன் ஒரு நாளைக்கு முன்னாடி, என்ன இன்றைக்கி குழுக்கள் இல்லாதனால ஒரு நாள் முன்னாடியே போட்டிருப்பேன். ஏபிசி வந்து நம்ம வந்து மாசாக வின் பண்ணியிருக்கோம். சொல்லி வச்சு நான் ஏபிசி வின் வருங்க அப்படின்னு சொன்னேன், சொல்லி வச்சு வின்னிங் வந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வின் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ சொன்ன மாதிரியே ஒரு த்ரீ டி வின் வாங்கி கொடுத்துட்டேன், சரிங்களா? சில பேர் கொஞ்சம் கேட்குறாங்க, கொஞ்சம் முன்னாடி அனுப்புங்கன்னு. அந்த பம்பர் குழுக்கள் அப்படின்றதுனால மிஷின் நம்பரே ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. மற்ற நாள்லேயுமே ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்கு தான் வருது. எனக்கு ரெண்டரைக்கு முன்னாடி யாராவது மிஷின் நம்பர் கரெக்டான மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற மாதிரி ரெண்டு நாற்பதுக்கு என்னால் கொடுக்க முடியும். மிஷின் நம்பர் வரதே அப்போ தான் வருது. அட்லீஸ்ட் அதாவது இப்போ நம்ம ஒரு வீடியோ போகிறோம், ஒரு மூணு மணி நேரம் உழைப்பு போடுறேன், ஹார்ட் ஒர்க் போட்டு எடுத்து கொடுக்குறேன் நான். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எனக்கு அதே மூணு மணி நேரம் உழைப்பு வேணும். ஆனால் அவ்வளோ ஸ்பீடாக நான் எடுத்து என்ன வருது ஏது வருதுன்னு சொல்லி போட்டு எடுத்து தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த ஸ்பீடில் கொடுக்குறதுனால தான் நமக்கு அந்த பத்து நிமிஷம் ஆயிடுது. அப்புறம் ஒரு குரூப்லேருந்து இன்னொரு குரூப்புக்கு நம்ம ஷேர் பண்ணுறோம். நம்ம வந்து என்னோடய சேனலை தான் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுறேன். மற்ற குரூப்லாம் ஷேர் பண்ணுறப்போ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆக தான் செய்யும், சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் வாட்ஸ்அப் சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் முன்னாடி வாங்க. வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மற்ற குரூப்பில் எல்லா குரூப்லேயுமே நான் போடுவேன். அந்த சே வாட்ஸ்அப் சேனலை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. ஏன்னா நம்ம அதில் தான் எடுத்து த்ரீ டி மேட்ச் பண்ணியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு போர்டு தான் வந்தது, ஒரு நம்பர் இங்கே மேட்ச் ஆனிச்சு, சிக்ஸ் டி நம்பர், சரிங்களா? ஆனால் இதே நம்பர் அங்கே வந்ததுனால தான் அந்த பேட்டர்ன் பூரா கொடுத்தேன். அஞ்சு அஞ்சு ஒன்று, அஞ்சு அஞ்சு நாலு, அஞ்சு அஞ்சு ஆறுன்னு கொடுத்துருந்தேன். அஞ்சு அஞ்சு ஒன்பதையும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி அனுப்பியிருந்தேன், சரிங்களா? ஒன்பது ஒம்பது ஒம்பது அஞ்சு அஞ்சு ரிசல்ட்டுக்கு டேரெக்டாக வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏபிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு மூணு ரெண்டுக்கா மூணு மூணுக்கா வந்து புக்கிங் போட்டதும் கொஞ்சம் ஷேர் பண்ணேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு தான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சுருந்தேன் நான். உங்களுக்கு கொடுத்ததுலேயே ஒரு மூணு நம்பர் ஒட்டுக்கா கொடுத்த நம்பரே அஞ்சு அஞ்சு தான், சரிங்களா? அதை பார்த்து நல்லா மேட்ச் பண்ணி வின் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய பேர் வின் பண்ணேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் நம்ம கேப் பண்ணுறதுனால எனக்கும் வந்து சரி அதை பற்றி ஃபுல்லாக தெரியல. நம்ம அடுத்தடுத்த நாள் நம்ம வீடியோ போட்டிருந்தோம்னா நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு நாள் கேப் பண்ணுறதுனால எனக்கு சரியாக தெரியல. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் இன்னும் பார்க்கவே இல்லை, சரிங்களா? நான் வீடியோ பாருங்க இன்றைக்கி தான் போகிறேன். ஒரு நாள் கேப் கேப் விட்டு நான் நாளைக்கு வீடியோவுக்கு இன்றைக்கி தான் போகிறேன் நான், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? ஒரு த்ரீ டியை சொல்லி வச்சு எடுத்து கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம்னு தெரியும். வீடியோ பார்க்குற புதுசாக வர நண்பர்களாக இருக்கட்டும், பழைய நண்பர்களாக இருக்கட்டும், எல்லா நண்பருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம என்றைக்கு எனக்கு அந்த மாதிரி guessing அமையுதோ அன்றைக்கி வந்து நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். மற்ற நாள்லேயும் வந்து நமக்கு வின்னிங் வராமலாம் இல்லை, மற்ற நாள்லேயும் த்ரீ டி வந்து ஒரு நம்பர் பவர்லேயோ பாக்ஸ்லேயோ தான் மிஸ் ஆகிட்டு இருக்கும், சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தொண்ணூறு நாள், சரிங்களா? எனக்கு வந்து நான் மூணு பம்பர் பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு பம்பரில் ஆரம்பித்து இப்போ மூணு பம்பர் பண்ணிட்டேன். இந்த மூணு பம்பரில் தொண்ணூறு நாள் உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு ஒருத்தர் தான் பம்பர் வரும். மூணு பம்பருக்கு நம்ம எத்தனை த்ரீ டி வின் கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். எத்தனை நாள் கொடு ஃபெயிலியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் நூறுக்கு நூற்றுக்கு ரெண்டு பர்சன்ட் தான் ஃபெயிலியர் ஆகிருக்கும். மீதி எல்லா நாளுமே இது பண்ணியிருப்போம். ரொம்ப இந்த தொண்ணூறு நாளில் நம்ம எவ்வளோ வீடியோ போட்டுருப்போம்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போட்டாவே நமக்கு வந்து நூற்றி ஐம்பது வீடியோ வரும். நம்ம இரநூத்தம்பது பக்கம் இரநூத்தி நாற்பது இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இரநூறுக்கு மேலே தாண்டிட்டோம், இரநூத்தி இருபதுக்கு மேலே தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம தொண்ணூறு நாள் தான் இருக்கிறோம். இரநூத்தி இருபதுக்கு மேலே நம்ம தாண்டிட்டோம்னா நம்ம டெய்லியும் வந்து வின்னிங் கொடுக்குறோன்னு அர்த்தம், சரிங்களா? வின்னிங் வந்தால் தான் வின்னிங் வீடியோ போடுவோம். ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோன்னு கணக்கு வச்சிங்கன்னா. ஸோ சிம்பிளாக நீங்கள் இப்படி கூட கணக்கு வச்சு பார்க்கலாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். ட்ரிக்ஸ் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், எல்லாத்தையும் கொஞ்சம் கோத்ரூ பண்ணுங்கள் எப்படி எடுக்கிறேன்ட்டு. ஸோ அப்போ தான் வந்து புதுசாக பார்க்கணுன்னு கொஞ்சம் புரியும், சரிங்களா? அப்புறம் இந்த வாட்ஸ்அப் பிரச்சனை இருக்குது. வாட்ஸ்அப் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரியல, புதுசாக பார்க்குறவங்கள நான் சொல்லிடுறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் சேனலில் ஆட் ஆகிக்கலாம், சரிங்களா? திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Support means WhatsApp, Facebook group, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கேஎல் ப்ளே பண்ணுற எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேலே எப்பயுமே வந்து இந்த ரொம்ப நாளாக டபுள்ஸ் தான் வந்துட்டுருக்கு, சரிங்களா? இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே மூணு இருக்குது. சரிங்களா? அஞ்சு இருக்குது, மூணு இருக்குது, இங்கே வந்து ஆறு இருக்குது, இங்கே வந்து ஒன்பது இருக்குது. ஸோ இதுக்கு பவர் எடுத்தோம் அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதுக்கு பவர் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாலாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஒன்பதுக்கு பவர் எடுத்தால். ஸோ இந்த அஞ்சு மூணு இந்த மூணுக்கும் பவர் எடுத்தால் ஒரு எட்டாக வரலாம். ஸோ இப்படி ஒரு நம்பர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரே நம்பர் மட்டும் நான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுத்துக்கோங்க. இதை நான் உள்ளார எனக்கும் மேட்ச் ஆகிருக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நான் நான் ஃபோர் டியில் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் நான் இங்கே சொல்லிட்டேன், நான் பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன guessing தான், பழைய ரெண்டு ரிசல்ட் வச்சு சும்மா ஒரு கெஸ் பண்ணுறது தான். எல்லாமே எல்லா வகையிலும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம நம்ம ஃபோர் டி தான் அடுத்தது வந்து நம்ம த்ரீ டி டெய்லி வின் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஃபோர் டி தான் பார்க்கணும். ஃபோர் டி ஒரு நாள் ஜஸ்ட் மிஸ்ஸில் போடிச்சு ரெண்டு நாளுக்கு முன்னாடி. அதனால தான் சிக்ஸ் டி நம்பர்லாம் எடுத்து கொடுக்குறேன். ஃபோர் டியில் கூட ஒரு மூணு நம்பர் நாலு நம்பர் எடுத்து கொடுக்குறேன். லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க ஃபோர் டி நம்பர்ஸ்லாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்க்குறவங்களாம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் நான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சார்ட்டில் ப்ளஸ் ஃபார்முலா ஒரு ஏழு எட்டு ஃபார்முலா எடுக்கிறதுனால கொஞ்சம் ஒரு நாலு நம்பர் அஞ்சு நம்பர் வரும். அதை ஃபைனல் பண்ணி அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஏ போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ஒன்று ஆறு நாலு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஏழு நாலு மூணு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ஒன்பது நாலு ஜீரோ எட்டுன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதை நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். எப்படி ஃபைனல் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் எட்டு அஞ்சு ஒன்று இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சப்போர்ட்டுக்கு நாலாம் நம்பர் போகிறேன். ஒன்று அஞ்சு நாலு இம்பார்ட்டன்ட், ஏழாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போயிருக்கேன் பி போர்டில். சி போர்டில் அங்கே இருக்கிறது அப்படியே எழுதியிருக்கேன் ஆறு ரெண்டு ஒன்பது நாலு ஜீரோ எட்டு. ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு ஃபைனல் பண்ணதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ஏழு ஜீரோன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஆறு ரெண்டு ஏழு பேட்டர்ன் வரணும். பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ஏழு இங்கேயும் நான் எடுத்திருக்கேன், இங்கேயும் ஆறு ரெண்டு. ஸோ எட்டாம் நம்பர் வந்தனால எட்டாம் நம்பர் ஒன்பது ஏழு. சரி, நாலுக்கு ஏழு அதனுடைய கட் நம்பர் போயிருக்கேன். நாலு இங்கே நான் கொடுத்துருக்கேன், ரெண்டு இடத்துல கொடுத்தனால கட் நம்பர் ஏழாம் நம்பர் போயிருக்கேன் சி போர்டு. சரிங்களா? நாலு அல்லது ஏழு அப்படின்ற பட்சத்தில் நிறைய போர்டில் அதான் ஆல் போர்டில் கூட அதை கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் நான் இங்கே சொல்கிறேன் நான். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ இதை தான் நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஃபைனல் பண்ண திரும்ப சொல்லிடுறேன், ஆறு ரெண்டு எட்டு ஒன்பது ஏழு. சரிங்களா? வரிசையாக வருதுன்னு எதுக்கு எதுக்காங்க ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அஞ்சு நடித்தா எட்டு வரலாம், மூணு நடித்தாலும் எட்டு வரலாம். சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப ஒரு ஏழாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது, ஆறு ரெண்டு ஏற்கனவே இருக்குது அப்படின்றனால அதனுடைய பவர் அப்படியே கொண்டு வந்து போட்டிருக்கேன். ஒரு ஒன்பதாம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன். அந்த நாலுக்கு இதுக்கும் ஒரு பவர் கொண்டு வந்து ஒன்பதாம் நம்பர் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ சி போர்டு தான் ரொம்ப முக்கியம். சி போர்டு நம்ம இது பண்ணிடலாம். ஒரு நாள் போட்டு நான் ஃபுல்லாக எடுத்து கொடுத்துறேன் நான் உங்களுக்கு. பிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிசி பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு அறுபத்தஞ்சி இருபத்தேழு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு பதினாறு எழுபத்தொம்போது அறுபத்தொம்போது முப்பத்தெட்டு. சரிங்களா? கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துட்டு மேலே ஃபைனல் பண்ணி கொடுத்தலாம். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்டில் நான் ஜீரோ எட்டு போகிறேன். அஞ்சு அடிச்சதுனால ஜீரோவோ எட்டோ அந்த பேட்டர்ன் கண்டிப்பாக வரணும். சரிங்களா? அஞ்சு அடிச்சதுனால கம்பல்சரியாக அந்த நம்பர் வரணும். ஸோ ஷூராக அந்த நம்பர் வரும், அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? இல்லை அப்படின்னா இந்த எட்டுக்கு ஒரு மூணாம் நம்பரும், சரிங்களா, ஒரு ஆறாம் நம்பரும் இதை வச்சு ப்ளே பண்ணலாம். இதில் தான் த்ரீ டி இருக்குங்க. சரிங்களா? தெளிவாக சொல்லிட்டேன். இதில் தான் த்ரீ டி உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி தான் நம்ம guessing அமைஞ்சிருக்கும். ஆல் போர்டு அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம், எல்லாம் அப்படி தான் கொடுத்துருப்போம், அதை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டு அஞ்சு. சரிங்களா? எட்டு அஞ்சு எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஒன்று நாலுன்னு இருக்குது. நாலு அடிச்சிட்டாங்க ஆல்ரெடி. சரிங்களா? நாலு வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் போகிறேன். இதில் வந்து எனக்கு மூணு நம்பருமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டுங்க. சரிங்களா? இங்கே வந்து நான் ஏன் போல் இன்றைக்கி ரெண்டு நம்பர் போல் நான் மூணு நம்பர் போகிறேன். ஒரு நாள் கேப் விட்டுருக்காங்க. ஒரு நாள் கேப் விட்டாலும் ஜீரோவும் வரும். சரிங்களா? அஞ்சு எட்டு பேட்டர்ன் வந்தால் ஜீரோவும் வரும். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதையும் சொல்லிடுறேன் நான். ஒரு நாள் கேப் விட்டாவே ஜீரோன்ற பேட்டர்ன் வரும். அதை தான் நான் ஆல் போர்டில் கொண்டு போயிருக்கேன். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஒரு வார்த்தைங்க சொல்லிடுறேன். உங்கள் கணக்கில் ஏ போர்டில் ஜீரோ வந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அஞ்சு எட்டு பேட்டர்ன் வந்தாவே ஜீரோ வரும். அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வர நம்பர் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் வருது, ஒரு ஒன்றாம் நம்பர் வருது. சரிங்களா? அங்கேயும் ஒரு நாலாம் நம்பர் வருதுங்க. சரிங்களா? ஸோ நாலாம் நம்பர் வருது. இங்கேயும் மூணு நம்பர் இம்பார்ட்டன்ட். ஸோ மூணு மூணு நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து எல்லா போர்ட்லேயும் எல்லா நம்பரும் பாஸ் ஆகும். சரிங்களா? எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று பேட்டர்ன். முடிஞ்சால் உங்களுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு ஒன்று கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம கொடுத்ததே அதான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு முடிஞ்சால் ஆல் போர்டில் அஞ்சு ஒன்றும் ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? இங்கேயும் அஞ்சு ஒன்று இருக்குது, இங்கேயும் அஞ்சு ஒன்று இருக்குது. அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு ப்ளே பண்ணுங்கள். சரி, அது ஒரு இது டிப்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்கேன் நான், பார்த்துக்கோங்க. சி போர்டில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அடித்ததுக்கு கண்டிப்பாக ஒரு எட்டாம் நம்பர் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எட்டாம் நம்பர் வரணும், அதை தான் எதிர்பார்க்குறோம். அதை விட்டால் ஒரு ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இந்த ரெண்டு இதுலேயும் டூ இன் ஒன் வரும். சரிங்களா? டூ இன் ஒன் கண்டிப்பாக இது ரெண்டும் வரும். அடுத்தபடியாக போகிற நம்பர் பார்த்திங்கன்னா நான் ரெண்டாம் நம்பர் போகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக போகிற நம்பர் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன்பதாம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஏழாம் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸ்பெஷல் சி போர்ட்லேயும் வந்திருக்கு, எல்லா போர்ட்லேயும் வந்திருக்கு அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நான் சொல்கிறேன். உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணுங்கள். இல்லை மிஷின் நம்பரை பார்த்துட்டு நம்ம இதை முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆஃப்டர் எம்சி வந்து இதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதனால் நான் அதை மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு இறங்குற நம்பர் பொறுத்து ஏழாம் நம்பர் மிஷின் நம்பரில் இறங்கிட்டால் நம்ம மேலே இருக்கிற நம்பர் தான், அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது வந்து ஆறாம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷனாக போகிறது எட்டாம் நம்பர், மூணாவது ஆப்ஷனாக போகிறது வந்து ரெண்டாம் நம்பர், நாலாவது ஆப்ஷனாக ஒன்பதாம் நம்பர் போகிறேன். இது வந்து ஆஃப்டர் எம்சி சொல்லியிருக்கேன். சரிங்களா? பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ அப்படின்றது நிறைய இடத்துல வருது. ஸோ அது வந்து எனக்கு பி போர்டில் தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? பி போர்டில் மேட்ச் ஆகுது. ஏ போர்டில் வந்தால் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் ரீசனாக எட்டு அஞ்சு பேட்டர்ன் வந்ததுனால. இங்கேயும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஜீரோ வரும். சி போர்ட்லேயும் பார்த்தா தெரியுதுங்களா? வரும். அதுக்காக சொல்கிறேன் நான், பார்த்துக்கோங்க. எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ அந்த பேட்டர்ன் கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ கூட பண்ணலாம். இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்களுக்கு டப்புன்னு எடுத்து இதை தான் வந்து கம்பேர் பண்ண சொல்கிறேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி உட்காந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு போட்டுருங்க. நம்ம ஜீரோ எட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ பாருங்கள், நம்ம guessing கொடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டோம். ஸோ இப்போ கொடுக்குற ஆல் போர்டு இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுக்கும் போது அந்த சில விஷயங்கள் தோணுது, அதை வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அறுபது ஜீரோ எட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பேர் இது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான பேர் அறுபது ஜீரோ எட்டு, அறுநூற்றி மூணு, அறுநூற்றி எட்டு இந்த மாதிரி தான் வருது. அறுநூற்றி அஞ்சு அந்த மாதிரி தான் வருது. ஸோ அதுக்காக தான் ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு நாற்பத்தி எட்டு முப்பத்தெட்டு, சரிங்களா? முப்பத்தெட்டு எழுபத்தஞ்சி முப்பத்தி ஒன்பது இருபத்தொன்று பத்து. ஸோ தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது வந்தால் போடுங்க, ஜீரோ மூணு. ஸோ இப்படி தான் நமக்கு ஆல் போர்டு வந்திருக்கு. நான் ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், ஒரு நாள் கேப் பண்ணுறதுனால இந்த ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா போயிருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் எடுத்து எடுத்து ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம போகிறதுல டெய்லி வந்து நம்ம ரெண்டு போர்டு ஷோராக வின் பண்ணிடுவோம், சரிங்களா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நம்மளோட எய்ம் வந்து four three D four D தான். அடுத்தது ஃபோர் டி தான், த்ரீ டி தான் வின் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபோர் டிக்கு போயிருக்கோம். அதனால தான் நம்பர் கொஞ்சம் அதிகமாக எடுத்து கொடுக்குறேன் நான், சரிங்களா? சிக்ஸ் டி நம்பர் கூட எனக்கு வரதை எடுத்து கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ த்ரீ சிக்ஸ் டி நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினெட்டு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, சரிங்களா? எட்நூற்றி பதினெட்டு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் நான். இதை வந்து நீங்கள் ரெண்டு நம்பராக கூட பிரிச்சுக்கோங்க. எட்நூற்றி பதினெட்டு ஒரு நம்பராகவும் முந்நூற்றி எழுபத்தொம்போது நம்பராகவும், இல்லைன்னா பிசியில் இந்த நம்பர் போடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தெட்டு, ஸோ நாலு நாற்பத்தொம்போது எண்பத்தெட்டு, மேலே தான் நாலு எட்டு எட்டு சொன்னேன், பார்த்துக்கோங்க. நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எண்பத்தெட்டு, ஸோ தொண்ணூற்றி ஒன்று முப்பது, சரியா? நூற்றி முப்பது, அறுநூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, நூற்றி முப்பது. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட் தான் அறுநூற்றி மூணு கொடுத்துருக்கேன், எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன், நூற்றி எழுபது கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம். த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஒரு நம்பர் வருது, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுன்னு ஒரு நம்பர் வருது, பார்த்துக்கோங்க. ஒரே நம்பர் தான். ஸோ அதை தான் நான் அறுபத்தஞ்சி ஐம்பத்தாறுங்க மேலே கொடுத்துருப்பேன். ஸோ எட்நூற்றி ஐம்பத்தாறு பார்த்துக்கோங்க, ஐம்பத்தாறு இம்பார்ட்டன்ட் பிசியில் அது போட்டுருங்க. ஸோ அஞ்சு அஞ்சு மூணு திரும்ப அதே அஞ்சு வருதுங்க, அஞ்சு அஞ்சு மூணு வருது, பார்த்துக்கோங்க. எட்நூற்றி நாற்பத்தெட்டு மேலே எட்நூற்றி பதினெட்டுன்னு ஒரு பேர் வந்திருக்கு, சரிங்களா? எட்டு எட்டு பேர் வந்திருக்கு, இங்கேயும் எட்டு எட்டு பேர் வந்திருக்கு, இங்கே ஒன்று வந்திருக்கு, இங்கே ஒன்பது வந்திருக்கு, இங்கே நாலு வந்திருக்கு. அப்போ ஆறை வச்சும் வரலாம், சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தெட்டு அந்த மாதிரி அடிக்கலன்னா போட்டிருக்கேன். நம்ம முன்னாடி அடிச்சான்னு தெரியல, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஜீரோ முப்பத்தி ஒம்பது இந்த அஞ்சு அஞ்சு நாலுக்கு அஞ்சு அஞ்சு மூணுக்கு அஞ்சு நாலு நாலு எழுநூற்றி முப்பத்தஞ்சு எழுநூற்றி இருபத்தஞ்சு, சரிங்களா? ஜீரோ எண்பத்தஞ்சு இந்த மாதிரி தான் வந்திருக்குங்க த்ரீ டி. ஸோ கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. ஒரு நாள் கேப்பில் போகிறதுனால கண்டிப்பாக ஒரு ஜீரோ இறங்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது. திரும்ப நான் சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் மீன்ஸ் எல்லாத்துக்கும் உங்கள் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். கண்டிப்பாக ஷூராக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறது, நாளைக்கு ஒரு பெரிய வின்னிங்கே இருக்குது. ஒரு நாள் கேப்பில் போகிறோம், ஜீரோ அப்படின்ற மாதிரி நான் நம்பர் நிறைய இறங்கியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கை தட்டி தூக்கும், சரிங்களா? எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.